ஆஹ் இந்த எசன்ஸ் வந்து அவ்வளோ உண்மையா இருக்கு. அது it reaches out to anybody.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
First நான் வந்து பர்குரனுக்கும் வனஜாக்கும் thank you சொல்லணும். நான் ரெண்டு மாசமா போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாசம் போஸ்ட்போன் பண்ணலான்னுட்டு ஒரு அமைப்பெல்லாம் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் அவங்களோட புஷ் இல்லைன்னா நாங்க நிச்சயமா வந்திருக்க மாட்டோம். பசங்களும் அதை கோஆப்ரேட் பண்ணாங்க. விட்டுட்டு போங்க நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இங்க வந்ததுல வந்து இன்னைக்கு லக்கிலி வந்து வீட்லயே நீங்க நடத்துற நடத்துறச்சே நான் வந்து அட்டன் பண்ணிட்டேன். அந்த எசன்ஸ் வந்து அப்படியே அந்த ஒரிஜினல் எசன்ஸ். இப்போ ஒரு கிளாஸ் நடத்துறோம், அந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் நிறைய மாத்துவாங்க. அப்படிதான் ஆள் ஆளுங்களுக்கும் அந்த மைண்ட் செட் இருக்கும். இது இந்த மாதிரி இருந்தா ஓகே நல்லா இருக்கும்ன்ற வெளி தோற்றத்தை பார்த்து வருவாங்க. இது வந்து அந்த எசன்ஸ் அப்படியே நீங்க ரீட்டைன் பண்ற தொட்டு எனக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப அட்ராக்ட் ஆகல. பட் அந்த எசன்ஸ் என்னால உணர முடிஞ்சது. எதுவும் மாத்தாம இருக்கிறதுலயே அவ்வளோ நல்லா அன்னதாத்தா சுக்கி பவ ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன ஃபைன் டியூனிங் நிறைய கத்துக்கிறோம், நிறைய தெரியுது. பட் நீங்க வந்து அந்த thank you சொல்றதோ ஒரு சாரி சொல்றதோ அவரை நேச்சுரலா வர்றது இல்லை நம்மளுக்கு. இப்போ நிறைய நான் சொன்னா எப்படி எடுத்துப்பாங்க, இல்ல thank you சொல்றச்சையும் எடுத்துக்கிறது இல்ல. வேணாம் வேணாம் பரவாயில்ல, சாரி இல்ல பரவாயில்ல, இது ஒண்ணும் இல்லை, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கலன்ற மாதிரி சொல்றவங்களையும் நம்ம வந்து நம்மளால அக்செப்ட் பண்ண முடியறது இல்ல. ஒரு சின்ன சாரி சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம், thank you சொல்றது பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம நம்மளோட கட்டுப்பாடு அந்த இதெல்லாம் பிரேக் பண்ணாதான் அது ஆத்மார்த்தமா சொல்ல முடியும். ஃபீலிங்கோட சொல்றது வந்து நீங்க தாத்தா பாட்டி நீங்க நீங்க தாத்தா பாட்டின்றச்சு நான் அவங்களோட அப்பா அம்மா வரைக்கும் போயிட்டேன். ஏன்னா இன் சம் ஃபார்ம் அந்த எவல்யூஷனுக்கு வந்து நானு இவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கேன்றதுக்கு எங்கேயோ உள்ளாரையும் இருக்காங்க, வெளியிலயும் வழி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லது நல்ல குணங்கள் வந்து நான் அக்செப்ட் பண்ணணும். கெட்டது நான் இவ்வளவு நாளா பாயிண்ட் அவுட் பண்ணாலையும் சின்ன சின்ன விஷயங்கள் பாக்குறச்சு அந்த எசன்ஸ் எனக்குள்ளார இருக்கிறச்சு நானா இல்லை, அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கும். சோ சின்ன சின்ன கொக்கி thank you sorry சொல்றது பார்த்தா அது ஐயா சொன்னதோட நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு இந்த கேரக்டர் தான் இவ்வளவுதான்றது இல்லாம கொஞ்சம் நம்ம அங்க போனா அங்க ஒரு பெரிய குரூப்பே இருக்கு.
காலைல எழுந்திரிச்சு மூச்சு விடுறதுல இருந்து வந்து இது இல்ல அது இல்ல, எவ்வளோ நம்ம லைஃப்ல இருக்கதான் செய்யுது. பட் மூச்சு விடுறதே ஒரு பெரிய விஷயம்ன்றச்சு, அது வந்து பெரிய விஷயம் இல்லை. நம்ம மூச்சு விடுறது கூட அதை யோசிக்கிறோம். சோ அந்த ஃபைன் டியூனிங் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. அண்ட் ரொம்ப நேச்சுரலா சிம்பிளா. இப்ப ஐயா வந்து இவ்வளோ பெரிய கோர்ஸை டிசைன் பண்ணிட்டு நான் டிசைன் பண்ணிட்டு எங்கேயும் சொல்லவே இல்லை. நான் இந்த சூஃபிசம்ல இருந்து எடுக்கிறேன், இது கிறிஸ்டியன் இதுல இருந்து எடுக்கிறேன், அது வந்து ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்காரு. இதுதான் சொல்லி கொடுக்கறது வந்து ஒரு பெரிய விஷயம்னா, நான் இங்க இருந்து நல்லதெல்லாம் எடுத்திருக்கேன். அண்ட் இது ஒரு ரிலிஜன், ஹிந்துசம் மட்டும் இல்ல, இல்ல கிறிஸ்டியானிட்டிக்கு மட்டும் இல்ல, it is open to everybody. அது எவ்வளவு பெரிய விஷயம். நான் இதெல்லாம் சேர்த்துதான் நான் வந்து உங்களுக்கு இந்த இந்த ஞானத்தை கொடுக்குறேன்றது வந்து ஏன் ஞானம் இல்ல, இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, அதை கொடுக்குறேன், அதுவும் நம்மளுக்கு தெரிய வைக்கிறாரு. சோ அந்த ஓப்பன்னஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இப்போ எல்லாரும் வந்து நான் டிசைன் பண்ண, நான் ஃபைன் டியூன் பண்ணேன், இது என்னோட நான் தான் அத்தாரிட்டி இதுக்குன்னுட்டு இல்லாம இவ்வளவும் சொல்லிட்டு நான் இல்ல இருக்கிறத நான் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்க எடுத்துட்டு நடத்துங்க. இதுல சேலஞ்சே வந்து இந்த ரெண்டு நாள்ல கத்துக்கிட்டது வந்து நம்ம வெளி வெளியில போனதுக்கு அப்புறம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம்ன்றதுதான் நம்மளுக்கு சேலஞ்ச். அதுல ஒரு தினைக்கும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு சஸ்டெயின் பண்ண முடிஞ்சதுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களால சஸ்டெயின், லைஃப் சேலஞ்சஸ் கொடுக்கதான் செய்யும், கோவம் வரும், வார்த்தைங்க நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது, செயல் கண்ட்ரோல்ல இருக்காது. பட் அந்த புரிதல், ஆஹ் இங்க மிஸ் பண்ணிட்டேன், இங்க நான் இந்த மாதிரி கத்துக்கிட்டதுல இருந்து டீவியேட் ஆயிட்டேன், ஒரு சாரி சொல்லலாம், அந்த நிமிஷத்துல thank you சொல்லலாம். அதை பிராக்டிஸ் பண்ணாலே உங்க லைஃபே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி மாறிடும். அது கத்துக்கிட்டேன். அப்புறம் ஐயா இவ்வளோ பெரிய ஐயா வந்து சாரி thank you கேக்குறது வந்து நம்மெல்லாம் என்ன ஒண்ணுமே இல்லை, தூசி. பெரிய மனசு வேணும், ஒரு ஈகோ இல்லாம. சோ கர்ம யோகிங்க யாருன்னுட்டு தெரியாது, பட் போன் கால் தமிழ் அவ்வளோ டவுட்ஸ் இருந்தது, வர முடியுமா வர முடியாதா, பசங்களை விட்டுட்டு வர. தமிழ் தான் ஃபர்ஸ்ட் இன்டராக்ஷன் எனக்கு. அதுக்கு முன்னால ஐயாவோட போட்டோ நான் ஒருத்தவங்க கோர்ஸ் அட்டன் பண்ணிருந்தாங்க, அவங்க கிட்ட பார்த்தேன். ஃபர்ஸ்ட் வாட்டி போட்டப்போ அவங்க போட்டோ அவங்க ஸ்டூடியோல வச்சிருந்தாங்க. நான் கேட்டேன், யார் இந்த ஹாப்பி மேன் இப்படி ஹாப்பியா இருக்காரு, இந்த மாதிரி ஒரு போட்டோ நான் இல்ல பிராங்கா சொல்லணும்னா ஒரு சின்ன பையனோட போட்டோ பசங்களோட பீடியாட்ரிஷியன் கிளினிக்ல இருக்கும். அது வந்து ரொம்ப எதுவுமே இல்லை, அது சின்ன பசங்கள்ல அந்த மாதிரி இருக்கும், எதுவுமே கவலை இல்லாம நல்லா மூஞ்சி பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும். இல்ல இவரு ஒரு தியானம் கண்டக்ட் பண்றாருன்னாங்க. பேர் சொன்னாங்க, ரொம்ப புதுசா இருந்தது, எதுவுமே கேட்காத மாதிரி இருந்தது. பட் அதுக்கப்புறம் அவங்களும் சொல்ல இன்னொன்னு விஷயம் வந்து இங்க வந்து நீங்க வாங்க, எங்க கோர்ஸுக்கு வாங்க, இது தெரிஞ்சுப்பீங்க அது தெரிஞ்சுப்பீங்கன்னுட்டு நீங்க மார்க்கெட்டே பண்றது இல்ல. அது வந்து சொல்லிட்டு விட்டுறீங்க. நாங்களும் பார்ட் பேமெண்ட் தான் பண்ணோம், தமிழ் வாங்க பாத்துக்கலாம். நாங்க ரொம்ப பிளெக்சிபிளா இருக்கீங்க, ஃபாலோ பண்றது இல்ல. நீங்க கண்டிப்பா வரீங்க, பேரு பிளாக் பண்ணிட்டோம், அந்த ப்ரெஷர் ஒண்ணு கிரியேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. சரி, அந்த மாதிரி அவங்களும் வந்து கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டு இல்ல இல்ல அவர் இந்த மாதிரி கோர்ஸ் கண்டக்ட் பண்றாரு, நாமக்கல்ல கண்டக்ட் பண்றாரு, நானும் என் பொண்ணும் போனோம், அவ்வளவுதான் சொன்னாங்க. அப்புறம் அண்ணன் வந்து ஒரு டூ மந்த்ஸ் பேக் வந்தப்போ பர்குணன் அண்ணன் வந்து சொன்னாரு, கோர்ஸ் அட்டன் பண்ணுங்க, ரொம்ப புதுசா இருக்குன்னு. நான் கேட்டேன் இவரான்னுட்டு. என் ஃப்ரெண்டு வந்து ஃபுல் டீடைல்ஸ் என்கிட்ட கொடுக்கல. இவ்வளோ நீங்க இவ்வளோ கனெக்டடா இருக்கீங்க, நீங்க மாமாக்கு தெரியாம இருக்கேன். நான் சொன்னேன் இது அவங்களும் ரொம்ப பெருசா சொல்ல, பட் கேள்விப்பட்டிருக்கேன் அவ்வளவுதான். எனக்கு அந்த ஃபேஸ் தான் ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. ஒரு ஹாப்பி மேன் இப்படி இருக்க முடியுமா இந்த இந்த இதுலன்னுட்டு ஒரு தாட்ல தான் நான் கேட்டேன் அவங்கள. அப்புறம் அவரு அதுக்கப்புறம் அவரு புடிச்சுக்கிட்டாரு. கர்மயோகிங்களும் வந்து செல்ஃப்லெஸ் சர்வீஸ், சும்மா சர்வீஸ் பண்றோன்றச்ச வந்து நான் சர்வீஸ் பண்றேன்னுட்டு சொல்லிக்கலாம். பட் நாங்களும் மன்னிப்பு கேட்கணும் உங்ககிட்ட. எவ்வளோ எங்கேயோ ஒரு மூஞ்சி சுடிச்சிருப்போம், தண்ணி கேட்டப்போ தண்ணி வந்திருக்காது, ஒரு சின்ன சின்ன விஷயங்க. அந்த டைம்க்கு யாரும் நீங்க வந்து இல்லம்மா இருங்கம்மா, இது வேணுமா அது வேணுமா, அவ்வளவு அட்டன் பண்ணோம் அவ்வளோ ஒரு எசன்ஸ். அண்ட் அந்த எசன்ஸ் உங்களுக்கும் இருக்கு. அவ்வளவு நல்லா ட்ரெயின் பண்ணிருக்காரு, அவ்வளவு நல்லா நீங்களும் அந்த சர்வீஸ் வந்து இப்படி இருக்கணும்ன்றது வந்து எனக்கு நிஜமா it's a learning. இப்போ நம்ம சர்வீஸ் பண்றோம், நம்மளுக்கு ரெண்டு கொம்பு இருக்க கூடாது. இருக்கிறவங்க யாரோ அக்செப்ட் பண்றதுக்கு இருக்கிறதொட்டு தான் நம்மளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு இருக்குன்னுட்டு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஸ்பிக் அண்ட் ஸ்பேன், ஒரு என்ன சொல்றது, ஒரு வேலை கூட விடுறது இல்ல. தண்ணி எடுத்து கொடுக்கறதோ இல்ல ஒரு அந்த அந்த கருப்பு கயிறை எடுத்து அந்த கிளாத்தை எடுத்து கொடுத்தா கூட இல்ல இல்ல நீங்க எடுக்காதீங்க, நீங்க விட்டுருங்க, நாங்க பண்ணிக்கிறோம்னுட்டு சொல்ற விதமும். அப்புறம் வந்து இன்னொன்னு ஒண்ணு சொல்லணும், ஆஹ் என்னன்னா ஆஹ் இந்த எசன்ஸ் வந்து அவ்வளோ உண்மையா இருக்கு. அது it reaches out to anybody. அவ்வளவுதாங்க. Thank you, நன்றிங்க. Thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ?